பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு 2024-25 ஆண்டிற்குள் 1 லட்சம் வீடுகளை கட்டி முடிக்கும் கலைஞர் கனவு இல்ல திட்டம் என்ற திட்டத்தினை அறிவித்துள்ளது. மேலும் ஊரக பகுதிகளில் 2001ஆம் ஆண்டுக்கு முன்பு கட்டப்பட்ட சாய்தள வீடுகள் மற்றும் ஓட்டு வீடு பழுது நீக்கும் திட்டத்தையும் அறிவித்துள்ளது. போதிய ஊழியர் கட்டமைப்பு வசதிகள் இல்லாத காரணத்தினால் இத்திட்டத்தை செயல்படுத்த ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களால் முடியவில்லை. எனவே இந்த திட்டத்துக்கு போதுமான ஊழியர் கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த வேண்டும். தமிழ்நாடு திட்ட பயனாளிகளை தேர்வு செய்வது குறித்தான திருத்தப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட வேண்டும். பயனாளர் பட்டியலை இறுதிப்படுத்த உரிய கால அவகாசம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் mayiladuthurai மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் எதிரே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் நல்லமுத்து தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பங்கேற்று தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.